Hi viewers, welcome back to my channel. இதற்கு முந்தைய வீடியோவில் Adverb என்றால் என்ன, Adverb and Adjective இரண்டிற்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிப்பது, சில அட்ஜெக்டிவ்ஸிலிருந்து Adverbs எப்படி உருவாக்குவது, இது பற்றி எல்லாம் தெளிவாக பார்த்தோம். அந்த வீடியோவில் Adverbs spoken இங்கிலீஷ்க்கு எப்படி பயன்படும் அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கம் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்குறேன், பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்று இந்த வீடியோவில் அட்வர்ப்ஸின் வகைகள் பற்றி பார்க்கலாம். இதுவும் ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு அடிப்படையான parts of speech இன் ஒரு பார்ட். ஸோ இதுவும் ஆங்கிலம் பிழை இல்லாமல் பேச எழுத நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை முடிகிற வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் Adverbs நன்றாக புரியும். The adverbs are divided into different kinds according to their meanings. Adverbs சென்டென்சஸ்க்கு ஏற்றபடி மாறுபடும். அட்வர்ப்ஸில் பல வகைகள் உண்டு. அவற்றில் சில முக்கியமான வகைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். அதில் நம்ம பார்க்க போகிற முதல் வகை adverbs of manner. Adverbs of manner shows how or in what manner an action is done. அதாவது எவ்வாறு ஒரு செயல் நடைபெறுகிறது அல்லது எவ்வாறு ஒரு செயல் நடைபெற்றது என்பதை குறிக்கும். இதுக்கு சில examples. Sheela dances gracefully on the stage. Sheela மேடையில் அருமையாக நடனம் ஆடுகிறாள். அவள் எப்படி ஆடுகிறாள்? Dances how? She dances gracefully. அவள் அருமையாக ஆடுகிறாள். அவள் ஆடுகிற விதம், அவள் நடனமாடுகிற விதத்தை பற்றி கூறுகிறதுனால கிரேஸ்ஃபுல்லி அப்படிங்கிற word adverb of manner. Manoj speaks English fluently. Manoj ஆங்கிலம் சரளமாக பேசுகிறான். ஆங்கிலம் எப்படி பேசுகிறான்? Speaks English how? ஆங்கிலம் பேசும் விதம், ஆங்கிலம் சரளமாக பேசுகிறான். இங்கிலீஷ் பேசுகிற விதத்தை பற்றி சொல்கிறதுனால ஃப்ளூவன்ட்லி அப்படிங்கிற word adverb of manner. She drives smoothly on speedways as much as on highways. அவள் நெடுஞ்சாலைகளைப் போலவே வேகமான பாதைகளிலும் சீராக ஓட்டுகிறாள். அவள் எப்படி ஓட்டுகிறாள்? How does she drive? She drives smoothly. அவள் சீராக ஓட்டுகிறாள். அந்த ஓட்டுகிற விதத்தை பற்றி சொல்றதுனால ஸ்மூத்லி அப்படிங்கிற word adverb of manner. The soldiers fought bravely. படை வீரர்கள் வீரமாக சண்டையிட்டார்கள். Fought how? எப்படி சண்டையிட்டார்கள்? Fought bravely, வீரமாக சண்டையிட்டார்கள். அந்த சண்டையிட்ட விதம். ஸோ bravely அப்படிங்கிற வேர்ட் சண்டையிட்ட விதத்தை பற்றி சொல்கிறதுனால அது adverb of manner. The cuckoo sings sweetly. குயில் இனிமையாக பாடுகிறது. குயில் எப்படி பாடுகிறது? இனிமையாக பாடுகிறது. ஸ்வீட்லி அப்படிங்கிற வேர்ட் பாடுகிற விதத்தை பற்றி சொல்கிறதுனால அது adverb of manner. He was severely punished by the police. அவன் போலீசாரால் கடுமையாக தண்டிக்கப்பட்டான். அவன் எப்படி தண்டிக்கப்பட்டான்? கடுமையாக தண்டிக்கப்பட்டான். Severely punished. So அந்த தண்டிக்கப்பட்ட விதத்தை பற்றி சொல்கிறதுனால சிவியர்லி அப்படிங்கிற word adverb of manner. Raghavan delivered his speech felicitously.
Raghavan மிக திருப்தியாக உரையாற்றினார். அதாவது அவர் உரையாற்றிய விதம் திருப்திகரமாக இருந்தது. அவர் எப்படி உரையாற்றினார்? ராகவன் மிக சரியாக உரையாற்றினார். He delivered his speech felicitously. அவர் திருப்திகரமாக உரையாற்றினார். அவர் உரையாற்றிய விதத்தை பற்றி சொல்றதுனால felicitously அப்படிங்கிற word adverb of manner. The child sleeps soundly. குழந்தை நன்றாக தூங்குகிறது. The sound sleep அப்படின்னு சொல்றது ஆழ்ந்த உறக்கம். ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது தான் ஸ்லீப் சவுண்ட்லி அப்படின்னு சொல்கிறோம். How does the child sleep? The child sleep soundly. குழந்தை எப்படி தூங்குகிறது? குழந்தை நன்றாக தூங்குகிறது. குழந்தை தூங்குற விதத்தை பற்றி சொல்கிறதுனால சவுண்ட்லி அப்படிங்கிற word adverb of manner. The thieves planned cunningly. திருடர்கள் தந்திரமாக திட்டமிட்டார்கள். அவர்கள் எப்படி திட்டமிட்டார்கள்? தந்திரமாக திட்டமிட்டார்கள். They planned cunningly. அவர்கள் திட்டமிட்ட விதத்தை பற்றி சொல்கிறதுனால அந்த கன்னிங்லி அப்படிங்கிற வேர்டு ஒரு adverb of manner. இது போல் adverbs of mannerஇல் யூஸ் பண்ணக்கூடிய இன்னும் சில words soundly, fairly, swiftly, hard, badly, quickly, bravely, probably, sadly, fast, well, sincerely, etcetera. இந்த வேர்ட்ஸ் எல்லாமே adverbs of manner use பண்ணி சென்டென்சஸ் எழுதவோ பேசவோ பயன்படுத்தலாம். மேலே குறிப்பிடப்பட்ட வேர்ட்ஸில் ஏதாவது டூ வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி சென்டென்சஸ் பார்க்கலாம். The dog was badly hurt. அந்த நாய்க்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அந்த நாய்க்கு காயம் ஏற்பட்ட விதம். How was the dog hurt? It was badly hurt. அதற்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அந்த காயப்பட்ட விதத்தை சொல்றதுனால பேட்லி அப்படிங்கிற word adverb of manner. This tea is fairly hot. எனக்கு பிடித்த சூட்டில் இந்த டீ இருக்கிறது. அந்த டீயின் சூடு இருக்கிற விதம், சூடு எப்படி இருக்கிறது? குடிக்கிறவங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கிறதா அல்லது அதிகமாக இருக்கிறதா அல்லது மிகவும் குறைவாக இருக்கிறதா அப்படிங்கிற அந்த டீயின் சூட்டின் தன்மையை பற்றி பேசுறதுனால அந்த ஃபேர்லி அப்படிங்கிற word adverb of manner. Next நம்ம பார்க்க போகிறது adverbs of time. Adverbs of time express the time of an action. Adverbs of time shows when. அதாவது எப்பொழுது ஒரு செயல் நடைபெறுகிறது அல்லது எப்பொழுது ஒரு செயல் நடைபெற்றது அப்படிங்கிறத குறிக்கும். அதாவது ஒரு செயல் நடைபெறுகிற அல்லது நடைபெற்ற நேரத்தை குறிக்கும். வென் எப்பொழுது அப்படிங்கிற வேர்டு இதுக்கு சூட்டபிளாக இருக்கும். இதுக்கு சில examples. Suja never listens to her parents. Suja தனது பெற்றோர் பேச்சை ஒருபோதும் கேட்பதே இல்லை. When doesn't she listen to her parents? அவள் எப்பொழுது அவர்கள் பேச்சை கேட்பதில்லை? அவள் எப்பொழுதுமே கேட்பதில்லை, கேட்பதே இல்லை. ஸோ பெற்றோரின் பேச்சை அவள் கேட்காத நேரத்தை குறிப்பிடுவதால் அந்த நெவர் அப்படிங்கிற வேர்டு ஒரு adverb of time. He was already there. அவன் ஏற்கனவே அங்கு இருந்தான். When was he there? அவன் எப்பொழுது அங்கு இருந்தான்? He was already there. அவன் ஏற்கனவே அங்கு இருந்தான். ஏற்கனவே அப்படின்னு அவன் இருந்த நேரத்தை குறிப்பிடுவதால் ஆல்ரெடி அப்படிங்கிற word adverb of time. She came late for the party. அவள் விருந்துக்கு தாமதமாக வந்தாள். When did she come? அவள் எப்பொழுது வந்தாள்?
அவள் தாமதமாக வந்தாள். She came late. அவள் எப்பொழுது வந்தாள் என்று அந்த நேரத்தை குறிப்பிடுவதால் லேட் அப்படிங்கிற word adverb of time. He arrived late. அவன் தாமதமாக வந்து சேர்ந்தான். When did he arrive? அவன் எப்பொழுது வந்து சேர்ந்தான்? He arrived late. அந்த டைமை குறிப்பிட்டு சொல்கிறதால லேட் அப்படிங்கிற word adverb of time. I have reached home a few minutes ago. ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு தான் நான் வீடு வந்து சேர்ந்தேன். When have you reached home? நீ எப்பொழுது வீடு போய் சேர்ந்தாய்? I have reached home a few minutes ago. ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு தான். வந்து சேர்ந்த நேரத்தை குறிப்பிடுவதால ago அப்படிங்கிற word adverb of time. We shall start our program now. நாம் இப்பொழுது நமது நிகழ்ச்சியை துவங்கலாம். When shall we start our program? நாம் எப்பொழுது துவங்கலாம்? இப்பொழுது துவங்கலாம். ஸோ இப்பொழுது அப்படின்னு டைமை குறிப்பிட்டு சொல்கிறதால நவ் அப்படிங்கிற word adverb of time. The child comes here daily. இந்த குழந்தை தினமும் இங்கு வருகிறது. When does the child come here? அந்த குழந்தை எப்பொழுது இங்கு வருகிறது? தினமும் இங்கு வருகிறது. குழந்தை இங்கு வருகிற டைமை குறிப்பிட்டு சொல்கிறதால டெய்லி அப்படிங்கிற word adverb of time. The guests will arrive soon. விருந்தினர்கள் சீக்கிரம் வந்து விடுவார்கள். When will they arrive? They will arrive soon. சீக்கிரம் வந்து விடுவார்கள். அவர்கள் வரப்போகிற நேரத்தை குறிப்பிட்டு சொல்கிறதால சூன் அப்படிங்கிற word adverb of time. It rained heavily yesterday. நேற்று அதிக மழை பெய்தது. When did it rain? Rained when? எப்பொழுது மழை பெய்தது? மழை பெய்த நாளை குறிப்பிட்டு சொல்கிறதால எஸ்டர்டே அப்படிங்கிற வேர்ட் adverb of time. இது போல before, tomorrow, yet, early, since, still ஆகிய வேர்ட்ஸ் பயன்படுத்தி Adverbs of டைமுக்கு சென்டென்சஸ் உருவாக்கலாம். நெக்ஸ்ட் Adverbs of place பற்றி பார்க்கலாம். Adverbs of place tells where or at what place an action is done. அதாவது ஒரு செயல் எந்த இடத்தில் நடைபெறுகிறது அல்லது எந்த இடத்தில் நடைபெற்றது என்பதை குறிக்கும். Examples: He roams here and there. அவன் அங்குமிங்கும் சுற்றுகிறான். Where does he roam? அவன் எங்கு சுற்றுகிறான்? அங்குமிங்கும் சுற்றுகிறான். Roams here and there. அவன் சுற்றுகிற இடத்தை பற்றி சொல்றதுனால here, there இரண்டு வேர்ட்ஸும் adverbs of place. The bus will stop here as soon as it arrives. பேருந்து வந்து சேர்ந்தவுடன் இங்கு நிற்கும். Where will it stop? It will stop here. So இங்கு அப்படின்னு பர்டிகுலராக சொல்கிறதுனால அந்த ஹியர் அப்படிங்கிற word adverb of place. The child is playing outside. குழந்தை வெளியில் விளையாடி கொண்டிருக்கிறது. Where is the child playing? The child is playing outside. வெளியில் விளையாடி கொண்டிருக்கிறது. ஸோ வெளியில் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறதுனால அவுட் சைடு அப்படிங்கிற word adverb of place. The snake moved forward. பாம்பு முன்னோக்கி நகர்ந்தது. Where did the snake move? பாம்பு எங்கு நகர்ந்தது?
It moved forward. அது முன்னோக்கி நகர்ந்தது. எங்கு, வேர் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கிறதுனால அந்த ஃபார்வர்ட் அப்படிங்கிற word adverb of place. They went downstairs. அவர்கள் கீழே சென்றார்கள். Where did they go? அவர்கள் எங்கு சென்றார்கள்? They went downstairs. அவர்கள் கீழே சென்றார்கள். Went where? Downstairs. அவர்கள் எங்கு சென்றார்கள் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக இருப்பதால் டவுன்ஸ்டேர்ஸ் அப்படிங்கிற word adverb of place. Ajin must be wandering somewhere now. Ajin இப்போது கண்டிப்பாக எங்கேயாவது அலைந்து திரிந்து கொண்டு இருப்பான். Where must be he wandering? He must be wandering somewhere. எங்கேயாவது அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்கிறதுனால சம்வேர் அப்படிங்கிற word adverb of place. It was raining outside when we were having a game of chess indoors. நாங்கள் வீட்டிற்குள் செஸ் விளையாடி கொண்டிருந்த போது வெளியே மழை பெய்து கொண்டிருந்தது. Where was it raining? It was raining outside. எங்கு மழை பெய்து கொண்டிருந்தது? வெளியில் மழை பெய்து கொண்டிருந்தது. செஸ் விளையாடிய இடம் எங்கே? இன்டோர்ஸ், வீட்டிற்குள். வெளியில், வீட்டிற்குள் என்று பிளேஸை பற்றி குறிப்பிடுறதுனால அவுட் சைட், இன்டோர்ஸ் இந்த ரெண்டு வேர்ட்ஸும் Adverbs ஆஃப் பிளேஸ். இது போல் everywhere, near, below, within, where, above, up, inside, out, in, by ஆகிய வேர்ட்ஸ் பயன்படுத்தி Adverbs ஆஃப் பிளேஸுக்கு சென்டென்சஸ் உருவாக்கலாம். நெக்ஸ்ட் Adverbs ஆஃப் ஃப்ரீக்வன்சி பற்றி பார்க்கலாம். Adverbs of frequency tells how often or how frequently an action is done. அதாவது how often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக அமைகிற எல்லா வேர்ட்ஸுமே Adverbs ஆஃப் ஃப்ரீக்வன்சியில் வரும். Adverbs of frequency, how often அப்படின்னா எத்தனை முறை, எத்தனை தடவை, எப்பொழுதெல்லாம் அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கிற விதமாக இது அமையும். இதுக்கு சில examples. Sherin attends the meetings regularly. Sherin தொடர்ந்து கூட்டங்களில் கலந்து கொள்கிறாள். How often does she attend the meeting? அவள் எப்பொழுதெல்லாம் கூட்டங்களில் கலந்து கொள்கிறாள்? She attends the meeting regularly. அவள் எல்லா கூட்டங்களிலும் கலந்து கொள்கிறாள், ஒழுங்காக கலந்து கொள்கிறாள். ஸோ how often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக அமைகிறதுனால ரெகுலர்லி அப்படிங்கிற word adverb of frequency. She seldom loses her temper. அவள் எப்போதாவது நிதானத்தை இழக்கிறாள், அதாவது எப்போதாவது கோபப்படுகிறாள். How often does she lose temper? அவள் எப்பொழுதெல்லாம் நிதானத்தை இழக்கிறாள்? She seldom loses her temper. Seldom எப்போதாவது, எப்போதாவது என்று how often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக இருக்கிறதுனால செல்டம் அப்படிங்கிற word adverb of frequency. The child never listens to its parents. அந்த குழந்தை தனது பெற்றோர் சொல்வதை கேட்பதே இல்லை. How often does the child listen to its parents? அந்த குழந்தை எப்பொழுதெல்லாம் தனது பெற்றோர் சொல்வதை கேட்கிறது? It never listens to its parents. Never listens to கேட்பதே இல்லை. How often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக அமைகிறதுனால நெவர் அப்படிங்கிற word adverb of frequency. I visited Delhi once. நான் ஒரு முறை டெல்லி சென்றிருக்கிறேன். How often did you visit Delhi?
நீ எத்தனை முறை டெல்லி சென்றிருக்கிறாய்? நான் ஒரு முறை டெல்லி சென்றிருக்கிறேன். I visited once. How often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக அமைகிறதுனால ஒன்ஸ் அப்படிங்கிற word adverb of frequency. Raghu always comes late to the office. Raghu எப்போதும் அலுவலகத்திற்கு தாமதமாக வருகிறான். How often does he come late to the office? He always comes late to the office. அவன் எப்பொழுதெல்லாம் அலுவலகத்திற்கு தாமதமாக வருகிறான்? அவன் எப்போதுமே அலுவலகத்திற்கு தாமதமாகத்தான் வருகிறான். How often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக அமைகிறதுனால ஆல்வேஸ் அப்படிங்கிற word adverb of frequency. The headmaster warned him twice. தலைமை ஆசிரியர் அவனை இரண்டு முறை எச்சரித்து விட்டார். How many times did he warn? He warned twice. எத்தனை முறை அவனை எச்சரித்தார்? இரண்டு முறை அவனை எச்சரித்தார். ஸோ இந்த ட்வைஸ் அப்படிங்கிற வேர்டும் how often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக அமைஞ்சிருக்குது. How often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக அமைஞ்சிருக்கிறதுனால ட்வைஸ் அப்படிங்கிற word adverb of frequency. He often makes mistakes.
அவன் அடிக்கடி தவறுகள் செய்கிறான்.
How often does he make mistakes? He makes mistakes often. He often makes mistakes. அடிக்கடி தவறு செய்கிறான். How often அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளிக்கிற விதமாக அமைஞ்சிருக்கிறதுனால ஆஃபன் அப்படிங்கிற வேர்ட் adverb of frequency. இது போல once, thrice, five times, sometimes, frequently, occasionally ஆகிய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி adverbs of frequencyக்கு சென்டென்சஸ் உருவாக்கலாம்.
இப்போ அட்வர்ப்ஸின் முக்கிய வகைகளான adverbs of manner, adverbs of time, adverbs of place and adverbs of frequency தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்காக ஒரு சிறிய tips. Adverbs of manner, how எப்படி அல்லது எவ்வாறு அப்படிங்கிற கேள்விக்கு ஆன்சர் பண்ணுற விதமாக வரும். Adverbs of time, when எப்பொழுது என்ற கேள்விக்கு ஆன்சர் பண்ணும், அதுக்கு விடையாக அமையும். Adverbs of place, place where அதாவது எங்கு என்ற கேள்விக்கு விடையாக அமையும். Adverbs of frequency, frequency how often எப்பொழுதெல்லாம் அல்லது எத்தனை முறை அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக அமையும். இந்த அட்வர்ப்ஸின் வகைகள் படிக்கிறதுனால என்ன நன்மைன்னு தெரியுமா? அதாவது இதை படிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தோன்னா, English related எக்ஸாம்ஸுக்கு இவை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த Adverbs கற்றுக்கொள்ளும் போது ஆங்கில புலமை அதிகமாவதுடன் எந்த ஒரு ஆங்கில ரிலேட்டடான எக்ஸாமும் முழு நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அட்வர்ப்ஸின் வகைகளில் இன்னும் சில வகைகள் பார்க்கலாம். அவையும் spoken English, English related exams மற்றும் பிழையில்லாமல் இங்கிலீஷ் எழுதுவதற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.